நண்பர் ஒருத்தர் அவருடைய போர்ட்ஃபோலியோ வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பினார் அதை பார்க்கும்போது அவர் பண்ண தேர்வுகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஃபேன்சியான மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருந்தது சார் இதெல்லாம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு எனக்கு அதில் பல ஃபண்ட்ஸை பார்க்கும்போது ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு தோணுது நான் சொன்னேன் அவர்கிட்ட நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் பரவாயில்லையா அப்படின்னு இல்லை சார் இதுலேருந்து மாற்றி வேற எதுலையாவது போட்டு இந்த டிஃப்ரென்ஸை நம்ம எடுக்கணும்னா நான் ரெடி அப்படின்னாரு ஸோ அவருக்கு அதை செய்யறதுக்கு இந்த ஒரு ரெவ்யூ ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது ஸோ இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கும் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்போலியோவில் இருந்துச்சுனாக்கா ஆஸ்க் மைல் ஸ்டோன்ஸ் டுவெல்த் எனி திங்கிற ஹெல்ப் லைனில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம் நாங்கள் நிச்சயமாக பதில் சொல்வோம் ஈவன் அந்த வெபினாரை கண்டக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து விமனோட நாங்க பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சப்போ நாங்க பேசினப்போ எங்களுக்கும் இதே கேள்விதான் எழுந்தது இதோட இந்த கேள்வியும் எங்களுக்கு எழுது நாங்க அந்த வெபினாருக்கு அப்புறம் அவங்களுக்கு நாங்க ரீச் அவுட் பண்ணப்போ கிட்டத்தட்ட அந்த இருபதுல இருந்து இருபத்தி ஏழு இந்த வயது அந்த இயர்னி டுவெண்டிஸ்ல இருக்கிறவங்க வந்து நிறைய பேரு பங்கேற்றிருந்தாங்க அந்த வெபினார்ல சோ அவங்க கிட்ட நம்ம பேசும்போது முதல்ல சொன்ன விஷயம் என்னன்னா நாங்க கோல்ட் சிக்ஃபென்ல போடுறோம் நாங்க சிக்ஃபன்ல போடுறோம் இந்த பணத்தை நாங்க எஃப் டி ல போடுறோம் ஈவன் வொர்க்கிங் ஆர் அவங்களோட ஏர்லி ஸ்டேஜ்ல கெரியர்ல இருக்கிற விமனும் கூட இப்ப வரைக்கும் இந்த விஷயத்தை தான் அதாவது அவங்க ஃபேமிலி அவங்களுக்கு என்ன கொடுத்ததோ அவங்க அம்மா கிட்ட இருந்து அவங்களுக்கு என்ன நாலேஜ் டிரான்ஸ்பர் ஆச்சோ அதையே தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க சோ இந்த இடத்துல ஒரு தங்கை அவங்களோட பெண் குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸ் ஃபர்ஸ்ட்ல சொல்லிக் சொல்லி கொடுக்கணும் நீங்க நினைக்கிறீங்க ஃபர்ஸ்ட் விதவிதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா பேங்க்ல போட்டா என்ன ரிட்டர்ன் கிடைக்கும் அதுக்கு எவ்வளவு டிடிஎஸ் பிடிப்பாங்க எவ்வளவு உங்க கையில கிடைக்கும் பேங்க்ல கிடைக்கக்கூடிய ரிட்டர்னோட அதிக ரிட்டர்ன் வேற எங்க கிடைக்கும் ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ணா என்ன சாதக பாதகங்கள் ஈக்விட்டி இன்வெஸ்டிங்ல என்ன செய்யக்கூடாது ஈக்விட்டி இன்வெஸ்டிங் நேரடியாக பங்குகள்ல வாங்குறதுல என்ன சிக்கல் மியூச்சுவல் ஃபண்ட்ல பண்ணா அவங்களுக்கு என்ன சிக்கல் குறைவு வேற என்ன சிக்கல்கள் வரலாம் மியூச்சுவல் ஃபண்ட்லயும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன ஓவராலா பைனான்சியல் பிளானிங் பண்ணணும்னா அவங்க என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஒரு குடும்பத்தை எப்படி நடத்தணும் அதன் நிதி நிலைமையை எப்படி வளர்க்கணும் எப்படி பாதுகாக்கணும் எல்லாமே ஒரு ஃபேமிலியில நடக்க வேண்டிய கான்வர்சேஷன்ஸ் ஆண்கள் இதுல டெஃபினட்டா பார்ட்டிசிபேட் பண்ணணும் பண்ணாதான் அந்த நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் ஆகும் ஏன்னா நிறைய டிசிஷன் ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் ஆன் தான் எடுத்திருக்காருன்னா அப்போ அப்பா தானே பேசணும் அவங்க அம்மா சில விஷயங்கள் தான் டிசைட் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அவங்களோட இவர் நிறைய முடிவுகள் எடுத்தவர் அடிப்படையில இவர் பேசணும் ரெண்டு பேரும் ஓரளவுக்கு ஈவனா முடிவுகள் எடுத்திருக்காங்கன்னா ரெண்டு பேருடையும் அட்வைஸ் வாங்கிட்டு அந்த குழந்தை அல்லது மகள் தனக்கு எது சரி அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம் பட் இந்த கான்வர்சேஷன் நடக்கும் அதுல மாற்றுக்கிறதே கிடையாது இத்தனை சந்தேகங்களுக்கு அப்புறமும் ஒரு முடிவு எடுக்கலான்னு ஒரு விமன் முன்னாடி வந்து அவளோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றான் ஆனா எப்பவுமே விமன் லாங் டேர்ம் யோசிப்போம் இல்லையா அப்போ மெயினா நமக்கு வர சந்தேகம் என்ன அப்படின்னா சில ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்னால நம்ம இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தொடர முடியாம போகலாம் ஒர்க்கிங் விமனா இருந்தா இடையில கரியர் பிரேக் வரலாம் யூனோ சைல்டு பர்த் மேபி அதுல ஒரு ரீசனா இருக்கலாம் அதனால கெரியர் பிரேக் ஏற்படலாம் இல்ல குழந்தைகளை வளர்க்கணும் அவங்களோட எஜுகேஷன் இதுக்காக ஒரு பிரேக் எடுக்கலாம் இந்த மாதிரியான பல தடங்கல்கள் இந்த ஜேர்னில விமலுக்கு யூனிக்கா வருது சார் சோ இதை வந்து எப்படி பேஸ் பண்ணணும் நிறைய பேரு வேலை செய்வதை தொடர்ந்து ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் போவது இயற்கை நிறைய பேர் வேற வேற ரீசனுக்கு உங்க ஒர்க் லைஃப்ல இருந்து ஒரு பிரேக் எடுக்கிறேன் பட் இன்வெஸ்ட்மெண்ட் ஜெர்னில இருந்து ப்ரேக் எடுக்க கூடாதுங்கிறது தான் என்னோட பேசிக் பாயிண்ட் சோ சப்போஸ் நீங்க வந்து இருபது வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் வேலை செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்க அந்த பத்து வருஷம் நீங்க ஒழுங்கா சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட தொகையை உருவாக்கிடுச்சு இது என்னுடைய நண்பர்கள்லயே பல பேர்ட்ட பாத்துருக்கேன் அந்த தொகை உருவாக்கிடுச்சு அது ஒரு இருபது லட்சம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு சொல்றேன் பத்து வருஷத்து இருபது லட்சம் சேர்த்துக்காருன்னு ரொம்ப சராசரியான ஒரு தான் நான் சொல்றேன் அடுத்த பத்து வருஷத்துக்கு அவங்க அந்த பணத்தை தொடவே இல்லன்னு வச்சுக்கோ இருபது லட்சங்கிறது அவங்களுக்கு எண்பது லட்சமா மாறுது சோ நாற்பது வயசுல அவங்களுக்கு எண்பது லட்சம் இருக்கு அஞ்சு வருஷம் விட்டுறாங்க இந்த பணம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ஆயிடு இப்போ ஒன்றரை கோடி தொகையை அவங்க பத்து வருஷம் வேலை செஞ்சுதான் உருவாக்கி இருக்காங்க அடுத்த பதினைஞ்சு வருஷம் அவங்க பணம் அவங்களுக்கு வேலை செஞ்சிருக்க அவங்க வேலை செய்யறாங்க இப்படிப்பட்ட ஒரு பாதையை எடுத்தாலே கூட போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன் ஆனா என்ன தரமா பண்றாங்க இப்ப இந்த இருபது லட்சம் நாற்பது லட்சம் ஆகுதுன்னு வச்சுக்கோ அன்னைக்கு ஏதோ ஒரு தேவை அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்ததுன்னா இந்த நாற்பது லட்சத்துல இருந்து இருபது லட்சத்தை எடுத்து கொடுத்துடுறாங்கன்னு வச்சுக்கோ அவங்க ஹஸ்பண்டுக்கு வேற சோர்சஸ்ல இருந்து பணம் கிடைக்கும் பட் இவங்களா என்ன பண்றாங்க கில்ட்டியா ஃபீல் பண்ணி அதை எடுத்து அப்படியே டக்கம் கொடுத்துறாங்க எப்ப அவரால திருப்பி தர முடியும் தருவாரா மாட்டாரா எதுவுமே கேட்கறது அவர் அதை எடுத்துட்டு போய் வேற ஏதோ ஒரு ப்ரையாரிட்டிக்கு செலவு பண்ணிடுறாங்க அவங்க வீட்டுக்கு கூட ஹெல்ப் பண்ணலாம் அவரோட வீட்டுக்கு இப்ப இவங்க வந்து நாற்பது லட்சம் வச்சிருக்க வேண்டிய இடத்துல இருபது லட்சம் தான் வச்சிருக்காங்க முப்பதாவது வயசுல நாற்பது வயசு வரும்போது அவங்க கிட்ட எவ்வளவு பணம் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அதுதான் கேள்வி ஒருத்தர் வந்து இருக்க வேண்டிய பணத்துல பாதி ஆயிடுச்சுன்னா அவங்க அடைய வேண்டிய தொகை லேயாமல் போய்விடும் சோ அப்ப என்ன ஆகும்னா பைனான்சியல் ஃப்ரீடம் வர்றதுக்கு இன்னும் ரொம்ப நாள் ஆகும் சோ இதுல என்ன சேவ் பண்றீங்களோ அதை இன்வெஸ்ட் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாம பயணிக்கணும் பணத்தை வெளியே எடுக்கவே கூடாது அப்படி எடுக்காமல் இருந்தாலே உங்களுடைய நிதி நிலைமை ரொம்ப நல்லா நல்லாயிடும் பிரேக் எடுத்தீங்களா இன்வெஸ்ட்மெண்ட் தொடரட்டும் சரி கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி வேலைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க அங்கேயிருந்து மறுபடியும் நீங்க ஆட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்க தொடர்ந்து உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை வளரும் ஹெல்ப் பண்ணுங்க இப்போ டென் இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு பிரேக் எடுத்த ஒரு நபர் இன்னொரு கழிச்சு மறுபடியும் வேலைக்கு வச்சு குழந்தை பிறந்து அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சு மறுபடியும் வேலைக்கு வந்துடுறாங்க அஞ்சு வருஷம் கழிச்சு அடுத்த வருஷம் அவங்க ஆண்டு காலத்துல இருபது ஆண்டு காலம் அவங்க வேலை பண்ணிருக்காங்க அவங்க அடையக்கூடிய நிதி சுதந்திரம் நிச்சயமா இந்த ஒர்க் லைஃப்பை விட்டு வெளியே போனவங்களோட ஒரு ஸ்ட்ராங்கர் ஒரு இன்னும் பெரிய ஒரு நிலையா ஹையர் ஸ்டேட் அப்ப அந்த மாதிரி ஒரு தகுதியை அவங்க தங்களுக்கே உருவாக்கிறாங்க அப்ப என்ன ஆகும் அவங்களுடைய வாழ்க்கை தரம் வருங்காலத்தில் தொடர்ந்து அப்படியே இருக்கும் அல்லது இன்னும் உயரும் சோ இந்த ஒர்க்கிங் கரியர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா அந்த கரியர் இருக்கும் போது நீங்க டெபினட்டா சேவ் பண்ணோம் இன்வெஸ்ட் பண்ணோம் அந்த பணத்தை வளர வைக்கணும் எக்காரணம் கொண்டு அந்த பணத்தை வெளியே இருக்கு அண்ட் நீங்க ஒர்க் பண்றதுல பிரேக் எடுத்துக்கிட்டா அந்த பணம் உங்களுக்காக வளர்ந்துக்கிட்டு இருக்கணும் மறுபடியும் நீங்க பிரேக் முடிஞ்சு வேலைக்கு போனீங்கன்னா மறுபடியும் நீங்க ஆட் பண்ணி அந்த பணத்தை மேலும் வேகமாக வளர்க்க முயற்சிக்க வேண்டும் ஸோ இந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ட் தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஈஸியா பண்ணலாம் பட் நிறைய பேர் என்ன பண்றாங்க இதை கொஞ்சம் எமோஷனலா பார்த்து ஈஸியஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்ட அந்த பணத்தை வெளியேற்றுறாரு அப்ப என்ன அது அவங்க செய்யக்கூடிய ஒரு சாதனை தடைப்பட்டு போயிடுது நின்று போயிட்டு பர்மனண்டா ஸ்டாப் ஆயிடுது ஏன்னா பத்து வருஷம் வேலை செஞ்சு அதுக்கப்புறம் வேலையே செய்யலன்னு வச்சுக்கோங்க அப்ப அவங்க கிட்ட இருந்த பணத்தை அந்த பத்து வருஷம் கழிச்சு காலி பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பணம் சேர போறது இல்லை அவங்க கையில பணம் சேர போறது இல்லைன்னா வளர போறதில்லை அது வளர போறது இல்லைனா அவங்களுக்கு தனித்துவமான நிதி சுதந்திரம் என்பது வெறும் கனவாகிவிடும் அப்படி ஆகக்கூடாது அதுதான் முக்கியமான ஒரு குறிக்கோள் இதுதான் வந்து ஒர்க்கிங் உமன் டெஃபினட்டா மைண்ட்ல வச்சுக்கோங்க நீங்க எப்படி வேணா உங்க சர்க்கம் ஸ்டான்ஸ் மாறலாம் அதை பத்தி எந்த விதமான ஒரு சர்ச்சையும் இல்லை ஆனா நீங்க சேவ் பண்ண பணத்துக்கு ஒரே மாதிரியான ஒரு பாதுகாப்பையும் சூழ்நிலையையும் கால அவகாசத்தையும் நீங்கள் கொடுக்க வேண்டும் அது உங்களுடைய கடமை இந்த சிறு முதலீடுகள் மூலமா ஒரு பெண் கோடீஸ்வரி ஆறாம் ஒரு பெண் கோடீஸ்வரி ஆனதுனால அவளுக்கும் அவளோட குடும்பத்துக்கும் என்ன நலன் வந்து சேருது ஒரு ஃபேமில ஆணும் சம்பாதிக்கிறார் பெண்ணும் சம்பாதிக்கிறார் ஆண் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் வளர்ந்து வருது வீடு வாங்க யூஸ் ஆகுது பல ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு அலகேட் ஆகுது பெண்ணும் சம்பாதிக்கிறார் அவங்க பணம் வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சுனாக்கா அது குடும்பத்தின் நிதி நிலைமைக்கு ஒரு பெரும் பலம் ஒரு குடும்பம் சாதிக்கக்கூடிய ஒரு அளவை விட அதிகமான ஒரு சாதனையை உருவாக்குவதற்கு ஒரு சரியான வாய்ப்பு ரெண்டு பேரும் இலக்கு சார்ந்து சேமித்து இலக்கை நோக்கி பயணித்து முதலீடுகளை உரிய நேரத்தில் செய்து அந்த முதலீடுகளையும் வளரவிட்டு முதலீடுகளுக்கு தேவையான கால அவகாசத்தை கொடுத்து எக்காரணம் கொண்டும் அந்த காலத்தை குறைக்காமல் முதலீடுகளை தொடர்ந்து அந்த முதலீட்டு பயணத்தை நீட்டிக்கும் போது நிச்சயமாக அந்த பெண் சாதிக்கக்கூடிய அவுட்கம் வேலை செய்து சம்பாதிக்கிறது வெறும் இன்கம் பட் வெல்துங்கிறது இன்கம் மேல சேர வேண்டிய ஒரு இரண்டாவது நிலை இந்த இரண்டாவது நிலையில ஒரு பெரிய சாதனை வரும்போது அவனுடைய ஒட்டுமொத்த பைனான்சியல் அவுட்கம்ங்கிறது கணிசமாக வளர்கிறது உயர்கிறது அப்போ சமூகம் அவங்களை பார்க்கிற பார்வையே வேற ஆயிடுச்சு இப்ப நீங்க உங்க ஒரு சேலரினு ஒரு பணம் ஏர்ன் பண்றீங்க அதை வச்சு உங்களை ஒரு இடம் போடுறாங்கல்ல அதுக்கு மேல உங்களுக்கு ஒரு மரியாதையும் கண்ணியமும் கிடைக்கணும்னா அந்த சேலரியில நீங்க சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக்குறீங்கன்னா நிச்சயமா அது கிடைக்கும் வேற நீங்க கணக்கு பார்க்காம அதை செலவு பண்ணிட்டாலோ அல்லது கேட்டவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டாலோ அல்லது அதை ஒழுங்கா பர்பஸ் பண்ணி சேமிப்பு என்ற கான்செப்டுக்கே வராமல் இருந்தாலோ அதாவது அந்த சேமிப்பை வந்து வளர விடாமல் அப்பப்ப எடுத்து செலவு பட்டாலோ அல்லது வேற இடங்கள்ல போட்டாலோ நிச்சயமா நீங்க அதே மரியாதையோடு பார்க்கப்பட மாட்டீர்கள் வெறும் உங்க சம்பாத்தியம் தான் உங்களுக்கு அடையாளமா இருக்கும் உங்களுக்கு ஒரு வெல்த் கிரியேட்டர் அதுக்கு மேல ஒரு வெல்த் நீங்க கிரியேட் பண்ணீங்கன்ற ஒரு அடையாளம் இல்லாமல் போயிடும் அப்ப என்ன உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை இந்த சமூகத்துல நிச்சயமா கிடைக்காது அந்த மரியாதை கிடைக்கணும்னா நீங்க நிச்சயமா ஏர்ன் பண்றது ஒண்ணு வெல்த் கிரியேஷன் ஒண்ணு இது ரெண்டுத்திலயும் நீங்க அதே அளவு ஈடுபாடு காட்டணுங்கிறது பேசிக் பாயிண்ட் ரொம்பவே தெளிவா புரிஞ்சுது சார் ஃபைனல் என்னன்னா நம்மளோட இந்த கோடீஸ்வரியில டிராவல் பண்ற கிளைண்ட்ஸா இருக்கட்டும் சக்சஸ்ஃபுல் ஆக போற அந்த விமென்காகவும் இந்த இந்த முயற்சியை இப்ப எடுக்க ரெடியா இருக்கிற விமென்காகவும் அவங்களுக்கு ஒரு ஒன் பீஸ் ஆஃப் அட்வைஸ் நீங்க சொல்லணும் இன்னும் அந்த தயக்கத்துல இருந்து அவங்க வெளியில வர்றதுக்கு அவங்களுக்கு நீங்க கொடுக்கற அட்வைஸ் என்ன சார் ஃபர்ஸ்ட் இந்த ப்ரோக்ராமே நம்ம எப்படி டிவைஸ் பண்ணியிருக்கோம்னா பெண்களே பெண்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு திட்டமாக தான் நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம் அப்போ இப்படி ஆலோசனை வழங்கக்கூடிய கான்ஃபிடென்ட்டான விமென் நம்ம உருவாக்குறது ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் அவங்க போய் இன்னொருத்தர்கிட்ட போய் அந்த கான்ஃபிடென்ஸை உருவாக்குறது ரெண்டாவது பாயிண்ட் இந்த பரிமாற்றம் மூலமாக ஒரு பெண் வந்து தைரியமா தொடர்ந்து ஒரு சேவிங் இன்வெஸ்ட்மெண்ட் வெல்த் கிரியேஷன் இந்த மூணையும் ஒரு லைன்ல பார்க்கக்கூடிய ஒரு பார்வையை உருவாக்குவது அடுத்த கட்டம் இது நடக்கணும் இது நடந்துச்சுன்னா என்ன ஆகுனாக்கா ஒரு பர்பஸ் வந்துடும் நான் ஏன் வேலைக்கு போறேன் நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன் நான் ஏன் இவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்றேன் எனக்கு ஒரு சேலரி கிடைக்குது அந்த சேலரியில நான் சேவ் பண்ணா அந்த பணத்துல நான் என்ன பண்ண போறேன் அதனால எனக்கு என்ன ஒரு எக்ஸ்ட்ரா லைஃப்ல கிடைக்க போகுதுன்ற ஒரு ஒரு தெளிவான ஒரு பார்வை வருது அந்த பார்வையை உருவாக்குறதுதான் இந்த கோடீஸ்வரியனுடைய நோக்கம் இப்போ இந்த பேரே இல்லாம ஒரு ஒயிட் லேபிள்ல போட்டு என்ன அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய மென்னை வச்சு இன்வெஸ்ட் பண்ணாக்கா நிச்சயமா ஒரு பெண்ணுக்கு இந்த கிளாரிட்டி வராது அவங்க அப்பாவோ அண்ணனோ ஹஸ்பண்டோ ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க ஏதோ ஒண்ணு போட்டுட்டு இருப்பாங்க உனக்கு இவ்வளவு இருக்குன்னு சொல்லுவாங்க அது ஒரு கேட்ட அன்னைக்கு சொல்லலாம் அல்லது இப்போ என்ன அவசரம் அதை ஏன் கேட்கிறேன்னு கூட ஆண்கள் அவங்ககிட்ட சொல்லலாம் இப்படிப்பட்ட ஒரு உரையாடல்கள் இருக்கும்போது அவங்க வந்து தாங்க என்ன செஞ்சிருக்கோம் தாங்க செஞ்சதுல அவங்களுக்கு என்ன கிடைச்சது இன்னும் என்ன கிடைச்சிருக்கணும் இது எதுவுமே தெரியாம சேவ் இருக்காங்க அது போதாது இந்த நாலேஜ் வந்தாக்கா அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி போறதுக்கு ஒரு ஒரு ஹங்கர் இருக்கும் ஒரு தேடல் இருக்கும் அப்ப அவங்க வந்து நான் வந்துட்டேன் இந்த இடத்துக்கு இப்ப அடுத்த நான் எங்க போனேன் சொல்லுங்கன்னு ஒரு கான்வர்சேஷன் அவங்களே ஆரம்பிப்பாங்க அந்த கான்வர்சேஷன் தான் வெற்றி பயணத்தின் முதல் படிக்கட்டு அங்கிருந்துதான் ஒருத்தருடைய பைனான்சியல் வளர்ச்சி ஆரம்பிக்குது அதுதான் இந்த மொத்த ப்ரோக்ராம் இந்த ப்ரோக்ராம் ஒருத்தர் வராங்கன்னா அந்த படியில நிக்கிறாங்க அவங்களே தனியா நிக்கிறாங்க ஆண்களின் தயவால் அந்த இடத்துல அவங்க நிக்கல அவங்களே நிக்கிறாங்க தைரியமா இது தெரிஞ்சுக்கிறாங்க சின்னதா பண்றாங்க அப்புறம் ஸ்லோவா புரிஞ்சுக்கிட்டு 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 அடுத்த கட்டத்தை நோக்கி போறாங்க இல்ல முதல்ல எனக்கு இதெல்லாம் புரியுது நான் தெளிவா இருக்கேன்னா நேரவே வந்து நல்லா ஆக்டிவாகவும் அக்ரஸிவாகவும் பண்ண முடியும் நாம ஒருத்தரை வற்புறுத்தறது நம்மளுடைய நோக்கம் இல்லை ஆனால் இந்த புரிதலை உருவாக்குறது நம்முடைய தெளிவான ஒரு தேவை ஒரு நோக்கம் இந்த புரிதல் இருந்தால் அவங்க நிச்சயமா என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க நம்ம அவங்களை ரொம்ப புஷ் பண்ணணும்னா அவசியம் இல்லை இது மற்றவங்க அவங்களுக்கு கொடுக்காதனால தான் அவங்க இதை செய்யலங்கிறது என்னுடைய கருத்து அதனால தான் இப்படி தனித்துவமா ஒரு ப்ரோக்ராமை கிரியேட் பண்ணி ஒரு டீமை கிரியேட் பண்ணி இதுக்கு ஒரு தனி கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி இந்த மாதிரி உரையாடல்களை செஞ்சு அந்த கான்ஃபிடன்ஸை நம்ம சொசைட்டில பில்ட் பண்ண ட்ரை பண்றோம் இதுதான் ஆண்களுக்கு எதிரான ஒரு விஷயமே கிடையாது அவங்க தான் மேக்ஸிமம் பெனிஃபிட் ஆவாங்க இதனால ஏன்னா ஒரு ஃபோக்கஸ் ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா அவங்க வந்து ஃபினான்ஷியலா அச்சீவ் பண்றது அதிகமாயிடும் அவங்க அதிகமா அச்சீவ் பண்ணும்போது அது டெஃபினட்டா ஃபேமிலியை ஸ்ட்ரென்தன் பண்ணும் ஃபேமிலி ஸ்ட்ரென்தன் ஆகும்போது உங்களுடைய நிதிநிலையை இன்னும் வேகமா வளர ஆரம்பிக்கும் இது எல்லாருக்குமே ஒரு விண்மீன் தானே அந்த விண்மீனை உருவாக்குறது தான் இந்த திட்டத்தினுடைய மைய நோக்கம் அதுக்கு அடையாளம் ரொம்ப முக்கியம் அந்த அடையாளம் தான் கோடீஸ்வரி அந்த அடையாளமே ஒரு இலக்காகவும் நம்ம வச்சிருக்கோம் இப்ப இலக்கே அடையாளமா இருக்கும்போது நமக்கு அதை அடையணும்ன்ற ஒரு ஆசை வருது அதை நம்ம பொறுப்போடு அடையணும் அதுதான் கான்செப்ட் கோடீஸ்வரிங்கிற பயணத்தை நாங்க ஆரம்பிச்சு எங்களோட பல பெண்கள் ஆல்ரெடி அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க சோ இப்ப இந்த உரையாடல் மூலமா உங்களுடைய பல கேள்விகளோட பதில் வந்து தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் சரி ஆளுக்கு நம்ம கோடீஸ்வரி ஆகிறது நம்ம கையில தான் இருக்கு அதனால இது போல பல உரையாடல் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வருவோம் கோடீஸ்வரி இது உங்கள் கலம்